வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி சைட்டில் ஒரு வடக்கு பார்த்த மாதிரி புது வீடு காட்ட போகிறேன். கரெக்டாக இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து மங்கல் ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க சேடப்பாளையங்க. சேடப்பாளையத்தில் இந்த வீடு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் இந்த வீடு இருக்குது உங்களுக்கு. பல்லடம் மெயின் ரோட்லேருந்து நடந்து வந்துடலாம். ஒரு 3/4 கிலோமீட்டர் அல்லது 1 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. கரெக்டாக திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா சின்னக்கரையிலேருந்து மேற்க வந்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஆறுமுத்தாம்பாளையங்க. அங்கே தான் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. பூரா குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியாங்க. கட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலே வடக்கு பார்த்த மாதிரிங்க. வடக்கு பார்த்த சைட்டில் 2 சென்ட்டில் அழகாக வீடு கட்டியிருக்காங்க. ஒரு கேட்டெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஃபினிஷிங்காக பண்ணியிருப்பாங்க. கார் பார்க்கிங்கு, தனி போர்வெல் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு தனியாக போர் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குங்க. 8க்கு 10ன்னு சொல்லி கார் பார்க்கிங் விட்டுருக்காங்க. எலிவேஷன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதாவது கரெக்டாக அக்யூரேட்டாக விலை சொல்கிறாங்க, எச்சு இல்லாமல் கரெக்டாக சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான், ஏதோ சின்னதாக குறைச்சி தரேன்னு சொல்லிக்கிறாருங்க. இந்த பார்த்தீங்கன்னா கதவெல்லாம் அவ்வளோ ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க, டோர் எல்லாமே. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 பெரிய ஹாலுங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 10ன்னு சமையல் கட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாம் ஃபினிஷிங் டைல்ஸ் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. பில்லர் போட்டு மோல்டிங் கழுத்தாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ன்னு சொல்லி ஜாயின் பாத்ரூமோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. மொத்தமாக டோட்டலாக 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஏதோ சின்னதாக லைட்டாக விலை நெகர்சபிள் தான். நேரில் பார்த்து பேசிக்கலாங்க. அவர்கிட்ட டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசிக்கலாங்க. பாருங்கள், வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராக கொடுத்துக்கிறாங்க. உள்ள ஜாயின் பாத்ரூம் உங்களுக்கு 2 சென்ட் இடத்துலைங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ன்னு சொல்லி இந்த பெட்ரூமுங்க. தனி போர்வெல் இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக வீடு பிடிக்குங்க. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா வீடு தாங்க உங்களுக்கு. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ அத்தனையுமே இருக்குது உங்களுக்கு. போர்வெல் இருக்குங்க. ஹால் பெரிய ஹாலு, 30 அடி தடங்கு முன்னாடி வருது. வடக்கு பார்த்து சைட்டுங்க. விலைக்கு கரெக்டாக 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கணக்கு போட்டு பார்த்தாலுமே இந்த விலைக்கு யாரும் தரமாட்டாங்க. கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு. அதுலேயும் நெகர்சபிள் இருக்குன்னு சொல்கிறார் அவர். படிக்கட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் ஒட்டி கொடுத்துக்கிறாருங்க. படிக்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து உங்களுக்கு இது அமைச்சு கொடுத்துருக்காரு, மழை வராமல் இருக்கிறதுக்கு. துவைக்கிற கல்லுங்க, டேங்க்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருக்காரு உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குடி வந்தால் போதுங்க. இந்த வாய்ப்பு நழுவ விட்றாதீங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். நல்ல வீடுங்க. பாருங்கள், மங்கல் ரோட்டில், அதாவது பல்லடத்துலேருந்து மங்கல் ரோட்டில் வண்டி போகிறது காட்டும் உங்களுக்கு. அங்கேருந்து நடந்து வர தூரம் தான் உங்களுக்கு. கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றிங்க.